அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமி ஆத்மா சாமி.
ஆத்மானம்பா.
கோவை மாவட்டத்துலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு உதவி சாமி சாமி. என் பேர் உத்தரகுமார். நான் அரிசி மளிகை மொத்த ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறேன்.
சரி.
ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப பாவத்தொழிலெலாம் செஞ்சுட்டு இருந்தேன்.
ஏம்பா?
பாவத்தொழிலெலாம் நிறைய செஞ்சுட்டு வந்தேன்.
காவ
பாவத்தொழில், இந்த ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, இந்த மாதிரி
பண்ணு பணம் தானே.
அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன் சாமி.
அரிசி வியாபாரத்தில் கூட கல் மண்ணெல்லாம் கலந்து பாவத்தோல் தானே செய்கிறாங்க இப்போ.
இல்லை சாமி, அதெல்லாம் செய்ய மாட்டேன் சாமி.
இல்லை, ஆடு மாடு விற்கிறது மட்டும் இல்லை பாவத்தோல், அரிசியில் கூட என்ன பண்ணுறாங்க, ஒரு 2 படி கல்லை கொட்டி மொத்தமாக கலந்து எடை போடும்போது அது ஒரு 10 கிலோ வர மாதிரி சேர்த்து தானே போடுறாங்க.
இது வந்து ஆமாம்.
பாவத்தொழிலை சுத்தமாக செய்யணும்னு செய்யணுமே தவிர இது பாவத்தொழில் அது பாவத்தொழில் சொல்லு.
இல்லை சாமி, தொழிலை பண்ணலை. அதாவது கடவுளுக்கு பலி கொடுத்ததை நான் அப்படி கொடுத்துட்டேன்.
கடவுளுக்கு
கடவுளுக்கு கோழி ஆடெல்லாம் அப்படி பலி கொடுத்துட்டேன்.
ஆ
அது ஐயாட்ட வந்த பிறகு தான் அது தப்புன்னு எனக்கு தெரிஞ்சுது. இப்போ அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன்.
சரி. ஆ
இப்போ நான் ஒரு பாடம் தான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி தான் ரெண்டாவது பாடம் வாங்கியிருக்கேன் 4 மாதம் கழிச்சு.
ஆ
உங்கள் பாடம் முதல்ல போங்க இது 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 நானும் வாங்கிட்டு நான் வந்து உங்கள் ஃபோட்டோ உங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் திருந்தி வந்தேன்.
சரி
உங்கள் வீடியோலாம் பார்த்தா நான் திருந்தி வந்தேன்.
சரி.
அப்போ உங்கள் ஃபோட்டோவை வச்சு உங்களை குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பெரிய ஃபோட்டோலாம் உங்களை எடுக்கணும்னு சொல்லி நினச்சி நான் முடிவு பண்ணேன்.
ம்
அப்போ என்னோடய மனம் வந்து மறுத்துருச்சு.
ம் சரி.
எப்படிப்பா நீ அவரை குருவா நீ ஏற்றுக்கிற அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ
அப்போ நான் ஐயாவோட வழியில் வந்து தான் நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் இப்போ நல்ல வழியில் வர்றேன், அதனால் ஐயாவை நான் குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ சரி சரி.
மனம் வந்து அதை மறுத்துருச்சு. நீ போகிற போக்கில் நீ நல்லது கெட்டது பண்ணிட்டு போனால் 4 பேர் உனக்கு நல்லது சொல்லுவாங்கப்பா, எல்லாத்தையும் நீ குருவாக ஏற்றுக்குவியா?
ஆ ஆமாம்.
அப்போல்லாம் அவரெல்லாம் குரு இல்லை உனக்கு. நீ
இதனால தான் இப்போ உன்ன மாதிரி ஆளுங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னு தான் நான் முன்கூட்டியே சொல்லி வச்சுருக்கிறேன். நான் எப்பவுமே குரு கிடையாது, நான் ஒரு வழிபோக்க மாதிரின்னுட்டு.
சரிங்க
ஏன்னா குருன்றது ஒரு மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனசு தான்.
சரிங்க ம்
இன்றைக்கி நான் சொல்கிறேன், இதை நீ கேட்டுப்ப, வீட்டுக்கு போனோன்னு இன்னொருத்தன் என்ன சொன்னோன்னா அத்தை கேட்டுப்ப, அப்புறம் நான் எப்படி குருவாவேன்? அது உண்மை தானே. இதை தான் நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன், நான் குரு இல்லை உனக்கு, சும்மா நான் என்னை குருன்னு ஊரில் போய் ஏமாத்தாத நீ அப்படின்னு நான் சொல்லிடுறது.
சரி இல்லையா?
ஏன்னா நான் அவர்கிட்ட தான் கற்றுக்கணுன்னு நிறைய பேர் இப்போ ஏமாத்திங்கிறாங்க.
சரி
அந்த மாதிரிலாம் ஏமாத்தாதீங்க, நான் உங்களுக்கு குருவே கிடையாதுன்றது.
சரி
உங்களுக்கு குரு உங்கள் மனசு தான்.
சரி.
சொல்லு.
அப்புறம் வந்து உங்கள் பாடத்தை நான் பண்ணிக்கிட்டு வந்தேன். உங்க பண்ணிட்டு வர வர வந்து என்னோட வாழ்வாதாரமே மாறிடுச்சுயா. உங்கள் பாடம் பண்ண பண்ண நான் காலையில் கண்ணு விழிக்கிறதுலேருந்து உணவு சாப்பிட்ற முறையிலேருந்து என்னோடய தொழில் ரகசியத்திலேருந்து நான் இரவு தூங்குற வரைக்கும் உங்களோட பாடம் எனக்கு வழி நடத்துது. இப்போ வழி நடத்தி ஒரு அளவுக்கு நான் வந்துட்டேன். இப்போ என் மனம் சொல்லுது, பாத்தியா அவர்கிட்ட நீ நானும் போயிட்டு இவ்வளோ இது பண்ணிருக்க பாத்தியா, இப்போ அவர் குரு உனக்கு, இப்போ அவரை நீ குருவா ஏற்றுக்க அப்படின்னு சொல்லியிருக்கியா.
இப்போ கூட ஏற்றுக்காத.
சரிங்க.
ஏன்னா இப்போ ஏற்றுக்கினா கூட திருப்பி இன்னொரு ஒரு 2 மாதம் பொறுத்து மாறி போயிடும்.
சரி.
அதனால் இப்போ கூட ஏற்றுக்காத. நீ இந்த மண்ணிலேருந்து போகிற பாரு, அது வரைக்கும் உன் மனசையே உனக்கு குருவாக வச்சுக்கோ, என்ன குருவாக வச்சுக்காத.
சரிங்க. சரிங்க. இல்லை இப்போ சொல்லிருச்சே.
ஏன்னா நான் வழி போக்க மாதிரி.
சரிங்க.
ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனசு தான் அவனை வழி நடத்து. தாய் தகப்பன் பேச்சை கூட அவன் கேட்டதில்லை, அண்ணன் தம்பி பேச்சை கூட கேட்டதில்லை, பொண்டாட்டி புள்ள குட்டி பேச்சை கூட கேட்க மாட்டான்.
சரிங்க. சரிங்க.
எப்போவுமே அவன் மனசு சொல்கிறது அவனுக்கு ஒத்து போச்சுன்னா தான் கேட்பான்.
சரி.
அதனால் நான் சொல்கிறத எப்பவுமே கேட்காதீங்க. என்ன மாதிரி 1000 பேர் சொல்லுவான் ஒரு நாளைக்கு. ஒருத்தன் வழி காட்டுறான், அவன் ஒரு குரு தான். ஒருத்தன் ஹோட்டலுக்கு போனால் துட்டு குத்தா சோறு போடுறான், அவனும் ஒரு குரு தான். குருன்னா கோடி குரு இருக்கிறான் வாழ்க்கையில் வருவான். ஆனால் உன் மனசை குருவாக ஏற்றுக்கோ, என்ன குருவாக ஏற்றுக்காத. அதனால் ஒரு பயனும் இல்லை. நான் அதனால தான் சொல்கிறது, என்ன நினைக்காதீங்க, உங்களை நினைங்க அப்படின்றது. ஏன்னா எல்லாரும் என்ன நினைங்க, நான் உங்களுக்கு இப்படி பண்ணிவிடுவேன் அப்படி பண்ண, நான் அப்படிலாம் பண்ண முடியாது. ஏன்னா என்னையே எனக்கு பண்ணிக்க முடியாது. நான் பண்ணியிருந்தா ஏன் இவ்வளோ கூட்டம் கூட்டின்னு உட்காந்துக்கணும்?
இல்லையா, இதுக்கு முன்னாடி
அதனால் உங்களை உங்கள் மனசை குருவாக்கிங்க, நீங்கள் உங்கள் மனசை சீர்படுத்திங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
இது நாள் வரைக்கும் மனம் இப்படி சொல்லலையே, உங்ககிட்ட வந்த பிறகு தானே சொல்லுது.
அது அப்பப்போ சொல்லலாம், அப்பப்போ மாறுமே. மனசு இருக்குதே, அது ஒரே மாதிரி இருக்கிறதே இல்லை. ஒரு நேரம் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிக்கப்பான்றாங்க, கல்யாணம் கல்யாணம்னா நான் செத்து போடுவேன்றான். அப்புறம் 6 மாதம் போக சொல்கிறான், எனக்கு கல்யாணம் பண்ணலன்னா செத்து போடுவேன்றான்.
சரியா.
மனசு தானே எப்போ ஒன்றா மாறும் அது.
ம்.
அதனால் அது ஒரு கெட்டி பொருள் கிடையாது.
ம்.
அதனால் எப்போ ஒன்றா மாறும். அது மாறாத பார்த்துக்கோ பத்திரமா.
சரி. சரிங்க சார், ரொம்ப நன்றியா.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் வந்து ஆன்மா வந்து இருளா வெளிச்சமா? ஆன்மாவை யாராவது பார்த்தது உண்டா?
ம்
யாரால பார்க்க முடியும் ஆன்மாவை?
சரி, யாரால பார்க்க முடியும்? யாராலையும் பார்க்க முடியாது. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னா, எல்லாரும் பார்க்கணும்னா இறைவன் பிறவியை கொடுக்குறான். எப்பா நீ உலகத்தெல்லாம் பார்த்துட்ட, சந்திரனுக்கு ராக்கெட் விடுற, செவ்வாய்க்கு ராக்கெட் விடுற, ஆனால் நீ யாருன்னு கேட்டால் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஐயா கிட்ட ஒருத்தர் வந்தார், சாமி கம்யூனிஸ்ட் அவர், சாமி இவர்கிட்ட வாதம் பண்ணி ஜெயிக்கவே முடியல, இவரை கொஞ்சம் என்னன்னு கவனிங்க சாமி அப்படின்னாரு. அவரும் வந்தார், ஐயா கிட்ட உட்காந்தாரு. சாமி நான் இதெல்லாம் படித்தேன் சாமி, நான் படிக்காத விஷயம் ஒன்றுமே இல்லை சாமி, எனக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமே இல்லை சாமின்னு சொன்னவர், சரிப்பா நீ இதெல்லாம் படிச்சுட்ட, இதெல்லாம் உனக்கு தெரியும், உண்மைதான், நான் ஏற்றுக்கிறேன், சரி நீ யாருன்னு கொஞ்சம் சொல்லுப்பா. நான் யாரா?
நான் யாருன்னு யாரை போய் தெரிஞ்சுப்பேன்? ஏம்மா எல்லாத்தையும் படிச்சியப்பா, உலகத்தையே படிச்சிட்டியே, எல்லாமே தெரியும், நீ யாருன்ற ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா அப்படின்னா யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ எதுக்காக இறைவன் கொடுத்தானா, இந்த கேள்விக்கு உன் வாழ்நாளிலே பதில் கிடைக்குமா, அதுக்காக தான் இறைவன் கொடுத்துட்டான். இதை தேடி இந்த கேள்விக்கு பதில் அடைஞ்சிட்டா உன்னால ஆன்மாவை பார்க்க முடியும். இந்த கேள்விக்கு விடை தெரியலன்னா யாராலையும் ஆன்மாவை பார்க்க முடியாது சாமி. அப்போ யார்கிட்ட போனா இந்த கேள்விக்கு விடை தெரியும் அப்படின்னா, ஏற்கனவே ஒருத்தர் அதுக்கான ஃபார்முலாவை கண்டுபிடிச்சி வச்சிருப்பாரு. இப்படிலாம் போனா இதெல்லாம் பார்க்கலாம்ப்பா. கன்னியாகுமரிக்கு போனோம், எப்படிப்பா போனோம்? நான் இது வரைக்கும் முன்ன பின்ன போனதில்லை. கன்னியாகுமரி போகணுமா? இங்கே வா, சென்ட்ரலுக்கு போ, வண்டி ஏறு, செங்கல்பட்டு வரும், திருச்சி வரும், மதுரை வரும், நெல்லை வரும், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி வரும்பானே. யார் சொல்லணும்? ஏற்கனவே ஒருத்தர் போய் வந்திருப்பாரு, அவங்களால புரியும் சொல்ற மாதிரி ஏற்கனவே தன்னை யார் உணர்ந்தாங்களோ அவங்களால உன்னுடைய ஆன்மாவை காட்டி கொடுக்க முடியும். அப்ப எனக்கு பார்க்கணும்னு ஆசை வந்தா இதை யாரு பார்த்தாங்களோ, இதை யாரால காட்டி கொடுக்கணும், அவங்கள போய் சேரணும். ஆனா நம்ம கிரகம் என்ன, நம்மள காலைல சொன்ன மாதிரி தான் வழியிலே மடக்கிறான் சாமி, எல்லாரும் துண்டை போட்டு வலிக்கிறான் சாமி. இந்த மாடு விற்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெளிப்படையாக பேச மாட்டாங்க. மளிகை சாமான் கடையில் போகிறோம், எப்பா 10 ரூபா கடுகு கொடு மிளகு கொடு சொல்லலாம். ஆனால் மாடு விற்கிறவங்க அப்படி சொல்லவே மாட்டாங்க. துண்டை போடு அப்படின்ற மாதிரி துண்டை போட்டு பிடிக்கிறான் சாமி. நான் பேசுறது நீ பேசுறது யாருக்கும் தெரியக்கூடாது. உண்மை இதுதான்னா வெளிப்படையாலே தெரியணும். வெளிப்படையா என்னால் செய்ய முடியலன்னா உலகம் பார்க்கும், உங்ககிட்ட உண்மை இல்லைடா. அவன் நினச்சினுக்கிறான் மனுஷன், எல்லாரும் முட்டாளா நினச்சிக்கிறான். இங்கே வந்தவங்க யாரும் முட்டாள் இல்லை, ஊருக்குள்ள முட்டாள்னு ஒரு கூட்டமே இல்லை. நாரதர்கிட்ட கேட்டாராம். நாரதருக்கு ஒரு சந்தேகம். பெருமாள் சொன்னாராம், டேய் என்னை விட சிறந்த பக்தன் ஒருத்தன் இருக்கிறான்டா அப்படின்னாராம். நாரதருக்கு ஒரே கோவம், என்ன விட சிறந்த பக்தன்? நான் தான் வார்த்தை வார்த்தை நாராயணா நாராயணா சொல்றேனே, என்ன விட ஊர்ல எவன் சொல்லுவான்? அப்படியா சொல்றேன்டா ஒருத்தன், நான் நம்ப மாட்டேன், நீ நம்ப மாட்டியா? சரி உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், அதை பண்ணிட்டே தெரிஞ்சுக்கலாம். அவர் என்ன பண்றாரா, ஒரு டம்ளர் ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் எண்ணெய் கொடுத்து இதை கையில் வச்சுக்கோ, இது சிந்தாம சதறாம இந்த உலகத்தை சுற்றி வா பார்ப்போம் அப்படின்றாராம். இது என்ன பிரமாதம், நான் தம்புரா வச்சே உலகத்தெல்லாம் சுற்றி வருவேன், இந்த கிண்ணத்தை வச்சு சுற்றி வர மாட்டேனா அப்படின்னு என்ன பண்றாரு, அவர் கையில் கிண்ணத்தை வச்சுக்கின்னு உழுதா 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 பார்த்து வர்றாராம். ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்து குத்தாராம். சரிப்பா வார்த்தைக்கு வார்த்தை நாராயணா நாராயணா, நீ இந்த கிண்ணத்தை வாங்குனதுலேருந்து எத்தனை வாட்டி சொன்னேன்? அட பாவமே, கிண்ணத்தை வாங்குனதுல நான் நாராயணா சொல்லவே இல்லை, இந்த கிண்ணத்துலேருந்து என்ன உழுவே கூடாதான் கவனமாக இருந்தேன்.
இப்போ தெரியுதா? அங்கே ஒருத்தன் இருக்கிறான், அவனை போய் பாரு. உலகத்துல 1000 உதம் 1000 வாசனம், ஆனா எவ்வளோ வேதனைப்பட்டாலும் ஒரு நாள் ஒரு நொடியும் என்னை மறக்காம ஒரு கூட்டம் இருக்குது. யார் நினைப்பா? இறைவனுக்கு தெரியும். உண்மையை உணர்ந்தவன் யாரையும் மட்டமாவே நினைக்க மாட்டான். யார் நினைப்பான்? அந்த நாரதர் மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும். அவன் தான் நான் தான் பெரியவன், என்ன மாதிரி யாரும் வர முடியாது, ஊருக்குள்ள சுத்துவான். ஆனா உண்மை அது இல்லை. அவனுக்குன்னு பிரச்சனை உருவானால் நாராயணன் மறந்துடுவான். நாராயணனே மறந்தாலும் நம்மள மாதிரி ஆளுங்களை எவ்வளோ நேரம் ஆவான்? கவனம் வேணும். சோதனை எல்லாருக்கும் சோதனை வந்தால் மட்டும்தான் நீ சொக்க தங்குமான்னு காட்டி கொடுப்பான். திருநாவுக்கரசரை கல்லை கட்டி கடல்ல இருக்கிறான். எதுக்காக கல்ல இருக்கணும்? அவர் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டாரு? எப்ப சிவபெருமானே நீ தாண்டா உண்மைன்னு வந்தார். எங்கேருந்து வந்தார்? அவர் பண்ண ஒரே ஒரு தப்பு என்னது? சமண மதத்துலேருந்து இங்கே வந்துட்டாரு. அங்கே இருக்கிறவன் எப்படியாப்பட்ட ஆளுன்னா அவனுக்கு தெரியாத விஷயமே இல்லை. அவன் மந்திரம் பண்ணுவான், அவன் எல்லாத்தையும் பண்ணுவான், எல்லா விஷயமும் தெரிஞ்சவன். அவன் வேலை என்ன? தான் மதத்தை உலகம் ஃபுல்லாக பரப்பணும். அதனால அவன் என்ன பண்ணுவான்? ஊருக்குள்ளே வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டான். ராஜாவை கைக்குள்ளே போட்டுப்பான். ஒரு ராஜாவை மாத்திட்டா அவனை நம்பி இருக்கிற குடிமக்கள் எல்லாம் மாறுவான்னு. முதல்ல அவன் எங்கே செக் வைப்பானா? ராஜாவை தான் போய் செக் வைப்பான். அப்போ திருநாவுக்கரசர் என்ன பண்ணா, சமண மதத்துலேருந்து வெளியேறி வரும்போது இவங்க யாரும் விட மாட்டாங்க. அப்போ ராஜாவை தூண்டி விட்டு இவன் வந்து ஊருக்குள்ளே கலகத்தை கொண்டு பண்ணான்னு யானை காலில் வச்சு மிதிக்க வைக்கிறாரு. சுண்ணாம்பு காவலை போட்டு அவரை வதக்குறாங்க. கல்லை கட்டி கடல்லையும் இறக்குறாங்க. யாருக்கு வரும் சோதனை? உண்மையில் நின்னா, சத்தியத்தில் நின்னா சோதனை வரும். அந்த சோதனை எதுக்காக? நீ சொக்கத்தங்கமான இறைவன் உலகத்துக்கும் காட்டுறான், அவனுக்கும் தெரிஞ்சுக்கிறான். சும்மா வரா சாமி சோதனை. எல்லாரும் சோதிச்சு பார்த்துருவானா? சோதிக்க மாட்டானே. தான் ஒருத்தனை அள்ளி அணைக்க போறேன், அவன் எவ்வளோ பெரிய சொக்கத்தங்கன்னு ஊரு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் அங்கே காட்டி கொடுக்குறான். ஒரே ஒரு வார்த்தை. சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு நாயன்மார் ஏதோ சபலத்தில் இன்னொரு பொண்ணு போய் தொட்டுட்டாரு. தொட்ட உடனே அவங்க மனைவி என்ன சொல்லிட்டாங்க, என்னை தொடாத, என்னை இனிமேல் நீ தொடவே கூடாது, யார் மேலே ஆனா? திருநீலகண்டம் மேலே ஆன அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே தான் வாழ்நாள் ஃபுல்லாக அதை கடைப்பிடிக்கிறாரு. கடைசி வரைக்கும் அதை அவங்க பொண்டாட்டிய அவர் தொடவே இல்லை. இந்த அம்மாவும் அதே சத்தியத்தில் நின்னாங்க. ரெண்டு பேரும் சத்தியத்தில் நிற்கிறாங்களே, இந்த உலகத்துக்கு தெரியுமானா? உலகத்துக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான் வாழ்றாங்க உலகம் நினச்சிருக்குது. இவங்க எவ்வளோ ஒழுக்கத்தில் இருக்காங்க, சத்தியத்தில் நிற்க ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு சத்தியம் சொல்லிட்டாங்கன்னு வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கிறாங்களேன்னு அதை உலகத்துக்கு காட்டணுமே ஒருத்தன் வரான். இன்னொரு பிறவி எடுத்து இன்னொரு சிவனடியாரா வந்து இந்த உலகத்துக்கு அவங்க காட்டி கொடுக்குறான். அது வரைக்கும் அவங்க தொலைஞ்சு போன இளமையை மீட்டெடுத்து கொடுக்குறான்.
சத்தியத்தில் நின்னா சோதனைகள் நிச்சயம். அதை சத்தியத்தில் நிற்கிறவன் எதிர்பார்த்தே தான் நிற்கணும். வசதியாக வாழலாம், இங்கே வந்தால் அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம், வாய்ப்பே இல்லை. அடி ஓதப்பட்டால் மட்டும்தான் மேல்நிலை என்னன்றதே தெரியும். ஏன்னா உனக்கு கொடுக்க வேண்டிய இடம், உனக்கு கொடுக்கக்கூடிய பொருள் வேற. அந்த பொருளை தாங்கக்கூடிய சக்தி, அந்த பொருளை தக்க வைக்கக்கூடிய சக்தி, அந்த பொருளை உன்னை நம்பி வர எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்குதானே. மேலே இருக்கிறவன் சோதனை கொடுப்பான். அந்த சோதனையெல்லாம் தப்பிச்சு வந்தால் மட்டும்தான் இவ்வளோ பொருளும் உனக்குள் கைவசப்படும். சரிங்களா? அப்போது சோதனை எதுக்காக கொடுக்குறான்? தான் யாருன்னு உணரணும்னா சோதனைகள் நிச்சயம். சரிங்களா? அப்போ ஆன்மா யாரால பார்க்க முடியும்னா, இவ்வளோ சோதனை யாரால தாண்டி வர முடியும்னோ அவனால் மட்டும்தான் தான் யாருன்னு காட்ட முடியும். அப்படி யாராவது ஒருத்தன் இருந்தானா அவனை இறைவன் உலகத்துக்கு படம் போட்டு காட்டுவான். ஐயா கிட்ட பணம் இருந்ததா? ஐயா கிட்ட படிப்பு இருந்ததா? எதுவுமே இல்லையே. எதுவும் இல்லாத ஒருத்தரை இந்த உலகத்துக்கு இறைவன் எப்படி காட்டினாரு? சத்தியத்துல நின்னா காட்டுவாங்க. தன்னை உணர்ந்தா உலகம் வழிபடும். அதை உணரலைன்னா எல்லாம் தெரியும், எங்க கை கொடுக்கணுமோ அங்க கை வராது. கர்ணன் கதை தான், எல்லாமே அவனுக்கு தெரியும். ஆனா அவன் கத்துக்கின கலை அவனை எங்க காப்பாற்றணுமோ அங்க காப்பாத்தலையே. அங்க கூட்டம் வராத, அங்க யாருமே இருக்க மாட்டானே, நீ மட்டுமே தனியா நிப்பிய. அந்த தனிமையில உன்னை யார் காப்பாத்துறது? போக வழி தெரியணும்ல. வாசியே வாங்கியிருந்தாலும் நேசம் இல்லா நெஞ்சு வாசியை பண்ணுமா? பண்ணாத. ஆசியை கொடுத்தவர் தான் வாசியம் கொடுக்குறாரு. யாருக்காக கொடுத்தாரு? பக்தருக்கு இங்க ஆசியை கொடுக்குறாரு, சீடனுக்கு ஐயா வாசியம் கொடுக்குறாரு. அந்த வாசி உனக்கு பலிக்கணும், அந்த வாசியில நீ நிக்கணும்னா யாரு கொடுத்தாரோ அவங்களோட கைரேகை வேணும்ல. இன்னைக்கு எல்லாத்துலயும் கைரேகை வந்துச்சு, அங்கேயும் ஐயாவோட கைரேகை வேணும். ஏன்னா அந்த இடம் அவ்வளோதான் இருக்குது. புரியுதுங்களா? இறைவனோட முழு வடிவத்தை யாரும் புடி புடி புடின்னு சொன்னதே கிடையாது. ஐயாவோட இறைவனோட முகத்தை பிடிச்சிக்கோ, உடம்பை பிடிச்சிக்கோன்னு யாரும் சொல்ல, எல்லா மகானும் சொன்னது ஒன்னே ஒன்று தான், பாதத்தை பிடிச்சிக்க. யாரோடைய பாதம் அது? குருவோட பாதம். குருவோட பாதம் தான் சிவபாதம். அதை பிடிச்சவங்களால மட்டும்தான் தான் யாருன்னு உணர முடியும், தனக்கு மேலே இருக்கிறவனு உணர முடியும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.